ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் ரொம்ப நாளாக நான் போடணும்னு சொல்லிக்கிட்டு இருந்த வீடியோ தான் போட்டிருக்கேன். வேறு எந்த வீடியோவும் கிடையாது. நான் எப்படி ஆறு சவர நகையை ஒரே வருஷத்தில் மீட்டேன் அப்படின்ற வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நிறைய money saving, gold saving, டெப்ட் ப்ராப்ளம் வீடியோலாம் போட்டிருக்கேன். அந்த வீடியோ அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆறு சவரன் நகையை நான் எப்போ அடமானம் வச்சேன், எப்படி நான் பணத்தை சேவ் பண்ணி மீட்டேன் அப்படின்றத பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் இந்த ஆறு சவரன் நகையை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அப்போ வச்சது. ஏன்னா எனக்கு பன்னெண்டு லட்சம் கடன் இருந்துச்சு இல்லைங்களா. அப்போ அந்த கடனை அடைக்கிறதுக்காக என்னுடைய ஜுவல்ஸு ஃபுல்லாத்தையும் நான் அடமானம் வச்சுட்டேன். நான் அடமானம் வைக்கும் பொழுது தெளிவாக இருந்தேன். ஏன்னா நம்ம கடன் இருக்குது, விற்கக்கூடாது, அடமானம் தான் வைக்கணும், அதுவும் குறைவான இன்ட்ரெஸ்ட் இருக்கிற பேங்க்காக பார்த்து வைக்கணும்னு சொல்லி நான் கொஞ்சம் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்போ தான் வந்து எங்கள் அக்கா வில்லேஜில் இருக்கிறதுனால அங்கே கூட்டுறவு வங்கியில் குறைவான இன்ட்ரெஸ்ட்டுன்னு சொன்னாங்க. அதனால் நான் என்ன பண்ணேன், கூட்டுறவு வங்கியில் தான் வச்சேன். வைக்கும் போது நகை எனக்கு வந்து பதினாலு சவரம் இருந்துச்சு. அந்த பதினாலு சவரத்தை நான் ஸ்ப்ளிட் பண்ணி வச்சேன். ஒன்று வந்து ஆறு சவரம், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா எட்டு சவரமாக நான் ஸ்ப்ளிட் பண்ணி வச்சேன். நான் அப்போது வந்து எதுக்காக வச்சேன்னா, ஸ்ப்ளிட் பண்ணி வச்சா தான் ஒவ்வொரு நகையாக மீட்க முடியும்னு சொல்லி வச்சேன். ஆனால் நான் ஸ்ப்ளிட் பண்ணி வச்சது எனக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக ஆச்சு. ஏன்னா ஆர்பிஐ ரூல் கொண்டு வந்தாங்க பார்த்தீங்களா. அப்போ வந்து நகையை எடுத்துகிட்டு திரும்ப வைக்கணுன்னும் பொழுது எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. ஒரு நகையை எடுத்துகிட்டு இன்னொரு நகையை வச்சுட்டு இன்னொரு நாள் இன்னொரு நகையை வைக்கிறதுக்கு. அதனால தான் வந்து நான் அப்போது ஸ்ப்ளிட் பண்ணி வச்சது எனக்கு ஆர்பிஐ ரூல் வந்த பிறகும் எனக்கு எந்த அஃபெக்ட்டும் ஆகலை. நான், எங்கள் அம்மா, எங்கள் அக்கா பசங்க எல்லாமே வந்து அந்த பேங்க்காண்டியே போயிட்டோம். ஏன்னா வில்லேஜ்லேருந்து அக்கா அப்படியே வந்துட்டாங்க. நாங்கள் சென்னையிலேருந்து ஆட்டோவில் தான் போனோம் சேஃப்டிக்காக. ஏன்னா நம்ம ஆட்டோவில் போனால் தான் ஃபேமிலியாக போகும்பொழுது நகையை மீட்டுக்கிட்டு வரும்பொழுது சேஃப்டியாக வர முடியும். பஸ்லலாம் போனால் நம்ம வந்து சேஃப்டியாக வர முடியாதுன்னு தோணுச்சு. அதனால் வந்து நாங்கள் ஆட்டோவில் தான் போனோம். நான் ஆர்டி போட்டிருந்தேன், ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் ஆர்டி ஒன்று. அதோடு பார்த்திங்கன்னா நான் வீட்டு செலவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேவ் பண்ணி ஒரு நாற்பதாயிரரூபா வச்சுருந்தேன். ஆக மொத்தம் பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரரூபா கேஷாக தான் கொண்டு போய் அக்காவுடைய அக்கௌண்ட்டில் டெபாசிட் பண்ணி அக்கௌண்ட்லேருந்து டெபிட் ஆகிற மாதிரி பார்த்துட்டோம். இதுதான் வந்து நான் நகை வச்ச ரிசிப்ட்டு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம். நான் வந்து ஆல்ரெடி ஒரு பதினாலாயிரரூபா இன்ட்ரெஸ்ட்டு பெண்டிங் வச்சதுனால எனக்கு ஒரு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் வந்துச்சு. மொத்தம் கிராம் பார்த்திங்கன்னா நாற்பத்தெட்டு புள்ளி எட்நூறு மில்லிகிராமு. நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் தான் ரெனியூவல் பண்ணேன். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மந்த்தே நான் நகையை மீட்டுட்டேன். ஏன்னா அதுக்குள்ளே ஆர்டி போட்டதுனால நான் நகையை மீட்டுட்டேன். நான் இந்த நகையை வைக்கும் பொழுது எனக்கு ஒரு கிராமுக்கு ஒரு மூணாயிரரூபா வரையும் தந்தாங்க. அதுக்கு மீறி தரல. ஏன்னா அப்போ கோல்டு ரேட்டு கம்மி இருந்துச்சு இல்லைங்களா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில், அதனால் எனக்கு கம்மியாக தான் கொடுத்தாங்க. ஒரு ஆரம், ஒரு நெக்லஸ்ஸு, கம்மல் ரெண்டு போட்டிருக்காங்க பாருங்கள். கம்மல் ப்ளஸ் கம்மல்னால் ஒரு பேர் கம்மலை ஒன் ப்ளஸ் ஒன்னுன்னு போடுறாங்க. மொத்தம் சேர்த்து நாலு இது மாதிரி தான் வந்து போடுறாங்க. இதே கண்டி நம்ம ஒரு செயின் ஒரு டாலர் போட்டிருந்தா செயின் ஒன்று டாலர் ஒன்றுன்னு செப்ரேட்டாக போடுறாங்க. கம்மலையும் அதே மாதிரி தான் ஜிமிக்கி தனி கம்மல் தனின்னு ரெண்டாக போட்டிருக்காங்க. இந்த நகை தான் நான் வச்சது. ஃபஸ்ட்டு வந்து என்னுடைய மேரேஜ் ஆரத்தை தான் காட்ட போகிறேன். எனக்கே ரொம்ப அப்படியே பார்க்கும் போதே ஒரு எக்ஸைட்டிங்காக இருக்குது. ஏன்னா இந்த நகை நான் மேரேஜ் ஆகி ஒரே மாதத்தில் அடகுக்கு போன நகை. அதோடு பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு மூணாவது வருஷம்தான் கிடச்சிது. ரெண்டாயிரத்தி பதினாறில் எனக்கு மேரேஜ் ஆச்சு. ஜூன் மந்த்து ஜூலை மந்த்து அடகுக்கு போச்சு. அதோட ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பாப்பா பிறந்து ஆறு மாதம் கழித்து டிசம்பர் மந்த்து லோன் போட்டு நாங்கள் திரும்ப மீட்டோம். மீட்ட நகை தான் இது. இது என்ன மாடல்னு எனக்கு தெரியல. ஏன்னா நான் ரொம்ப நகைலாம் போட்டதில்லை சின்ன வயசுலேருந்து. நான் போட்டது பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கிராம் ஸ்டட்டு தான் என் காதில் இருந்துச்சு மேரேஜுக்கு முன்னாடி வரையும். ஏன்னா அவ்வளோதான் நான் போட்டுட்டு இருந்தேன். செயின் கூட நான் போட்டது கிடையாது. மேரேஜுக்கு அப்புறம் தான் எனக்கு இந்த நகைலாம் கிடச்சிது. இந்த நகைலாம் பார்த்திங்கன்னா எங்கள் அக்கா மாமா தான் எனக்கு வாங்கி போட்டது. ஏன்னா எங்கள் ஃபேமிலி கொஞ்சம் லோவர் மிடில் கிளாஸுன்றதுனால படிக்க வச்சது, எங்களுக்கு மேரேஜ் பண்ணது, எங்களுக்கு வீடு வாங்கி தந்தது எல்லாமே எங்கள் அக்கா மாமா தான். அவங்க தான் வந்து எங்கள் லைஃப் ஃபுல்லாகவே வந்து பார்த்தவங்க. அவங்க தான் எங்களுக்கு என்ன நல்லது எது எப்படி நல்லா இருக்கும்னு சொல்லி சின்ன வயசுலேருந்தே பார்த்து பார்த்து பண்ணவங்க. அவங்க தான் வந்து இந்த நகையை செலக்ட் பண்ணி எனக்கு கொடுத்தாங்க. எனக்கு வந்து இந்த மாடல் வேணும் அந்த மாடல் வேணும்லாம் நான் கேட்கல. ஏன்னா எனக்கு தெரியும் தெரியாது. நீங்கள் என்ன மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதுவே வாங்கி தாங்கக்கா நான் அக்கா கிட்ட சொல்லிட்டேன். அதனால் அக்கா அம்மா இவங்க தான் போய் என் மேரேஜுக்கு செலக்ட் பண்ண ஆரம். இந்த ஆரத்துக்கு பின்னாடி கயறு இருந்துச்சு. அந்த கயர் வந்து வைக்கும்போது எடுத்துகிட்டு வைக்கணும் இல்லைங்களா, அந்த கயர் எடுத்தேன். அதோடு எங்கே போச்சுன்னு தெரில. அதனால் இந்த பாக்ஸில் வைக்கிறதுக்காக சின்னதாக ஒரு பின் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ ரசித்து ரசித்து பார்க்குறேன் நான். அந்த சைட்லலாம் சின்ன சின்னதாக அந்த பால்ஸ் எல்லாம் தொங்குது இல்லையா, ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ நான் நகை போடுறதில்ல. எப்போ வந்து நகையை வச்சுட்டேனோ அதுக்கப்புறம் நான் நகை போடுறது கிடையாது. மீட்டாலும் அதை அப்படியே வச்சுருக்கிறேன், ஒரு எமர்ஜென்சிக்காக வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இது என்னுடைய மேரேஜு கம்மல். இதுடைய கிராம் பார்த்திங்கன்னா அரை சவரம். அந்த ஆரத்துடைய கிராமை நான் சொல்ல மறந்துட்டேன். அது வந்து ரெண்டு சவரம். இந்த கம்மல் பார்த்திங்கன்னா ஒரு மெமரி இதில் இருக்குது இந்த கம்மலில். என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு அலைன்ஸ் தேடிக்கிட்டு இருக்கும் பொழுது ஃபோட்டோ கேட்டிருந்தாங்க. அந்த ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்காக ஆப்போசிட் வீட்டில் வந்து நல்லா செடி நல்லா மாடி வீடாக இருக்குமா, அவங்க வீட்டில் போய் ஃபோட்டோ பிடிக்கும் பொழுது கம்மல் நான் வேறு போட்டிருந்தேன். அந்த வீட்டில் இருந்த ஆண்டி சொன்னாங்க, இந்த கம்மல் நல்லா இல்லை, எங்கள் பொண்ணு கம்மல் போட்டுக்க உனக்கு ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இதே மாடல் கம்மல் அவங்க பொண்ணு போட்டிருந்தாங்க. அதை கழி அதை கழட்டி சாரி அதை கழட்டி என் காதில் போட்டு ஃபோட்டோ பிடிச்சாங்களா. அப்போ அந்த கம்மல் எனக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதை பார்த்துட்டு எங்கள் அம்மா என்ன பண்ணாங்கன்னா, எங்கள் அக்காவும் நகை வாங்கும்போது சொன்னாங்க, இந்த மாடல் வாங்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அம்மா என்ன பண்ணாங்கன்னா, மகளிர் குழுவில் அப்போ லோன் வந்துச்சு. அந்த லோனை எடுத்துகிட்டு போய் எனக்கு ஜிமிக்கி வாங்கினாங்க. எனக்கு பிடிக்க பிடிக்கல ஜிமிக்கின்னொடனே இந்த கம்மல் மாடல் இருந்தோடனே இந்த கம்மல் மாடல் தான் எனக்கு வாங்கி கல்யாணத்துக்கு போட்டது. அதை அப்படியே வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ஆரம். இந்த ஆரம் வந்து எனக்கு வைக்கிறதுக்கு பாக்ஸ் இல்லாத அப்படியே மடக்கி அதில் வச்சுருக்கேன். அது எடுக்கும்போது உடஞ்சிருமா என்னான்னு தெரியல. லைட் வெயிட் ஆரம் இது. இதெல்லாம் வந்து நான் ஊர்லேயே வச்சுட்டு வந்திருக்கேன். அந்த நகையெல்லாம் எடுத்துகிட்டு வரல, நான் பூனேயில் இருக்கிறதுனால. இந்த ஆரம் தான் இது. ரொம்ப லைட் வெயிட்டு. இது என்ன ஆரம்னு எனக்கு நேமெல்லாம் தெரியல, தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த ஆரம் உடைய வெயிட்டு பார்த்திங்கன்னா ரெண்டே கால் சவரம். இந்த ஆரம் எவ்வளோ ப்ரைஸ் இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எடுக்கும் பொழுது எண்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு இந்த ஆரத்தை நான் எடுத்தேன். பின்னாடி செயின் வச்சு தான் எடுத்தேன், ரோப்பு வேணான்னு சொல்லிட்டேன். செயினோடு சேர்த்து ரெண்டே கால் சவரன் இது. ரொம்ப லைட் வெயிட்டுன்றதுனால இது ஒன் டைம் கூட போடல. எடுத்துகிட்டு வந்த நான் உடனே அப்படியே அடகு கடைக்கு போயிடுச்சு இந்த ஆரம். அதோடு வந்து ஒரு மூணு வருஷம் கழித்து இப்போ தான் வந்து நான் எடுத்து அடகுலேருந்து மீட்டு பார்க்குறதே. இந்த நகையெல்லாம் தான் நான் வந்து அடமானத்துலேருந்து மீட்ட நகை. எனக்கு பன்னெண்டு லட்சம் கடன் இருக்கும் பொழுது ஃபஸ்ட்டு மூணு வருஷம் என்னால் வட்டி தான் கட்ட முடிஞ்சது. அதுக்கப்புறம் தான் சேர்த்து இந்த நகையெல்லாம் மீட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.